ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான். ஒரு ஃபங்க்ஷன் போன வீடியோ தான். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தங்க பொண்ணோட காது குத்திக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் வந்து இதுலேயும் பேக் கேமரா போட முடியாது. நாங்கள் வந்து ரொம்ப ஈகராக இருக்கோம். அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் இன்னொரு பிளேஸ்க்கு போகிறதுக்கு.
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அண்ணன் பொண்ணு தான். நான் இன்ட்ரோ கொடுக்குறேன் அத்தை அப்படின்னா, சரி பேசு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு தோப்பு இருந்துச்சு. செம சூப்பராக இருந்துச்சு அந்த தோப்பு பார்த்தீங்கன்னா. அங்கேயே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். காலையிலேயே ஆறரை மணிக்கே கிளம்புனதுனால டைம் ஆகிடுச்சு, பசியும் வந்துருச்சு. சரின்னு அங்கேயே வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் இந்தமாதிரி சொந்தங்களோட ஜாலியாக ரொம்ப லாங்கில் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இதேமாதிரி போகும்போது எத்தனை பேருக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கும் வந்தாச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து திருமயம், திருமயங்கிற ஒரு ஊர் தான். சூப்பராக இருந்துச்சு இந்த கோயில். இந்த ஏரியாவுமே செம்மையாக இருந்துச்சு. யாரோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணோட பொண்ணுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் தான். எங்கள் அவங்களுக்கு பேத்தி, எனக்கும் பேத்தி முறை தான். இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் தான். பழைய காலத்து கோயில் போல் செம்மையாக இருந்துச்சு. இந்த கோயிலும் பார்க்குறதுக்குமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே ஃபுல் டே அங்கே தான் இருந்தோம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா சீர் எடுக்கிறதுக்கு சீரெல்லாம் எடுத்து ரெடியாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்ததுமே லேட் ஆகிடுச்சு. பன்னெண்டு மணிக்குள்ளே காது குத்தணும். அப்புறம் வந்து நேரம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்ததுமே ஒரு பதினொன்னே கால் கிட்ட தான் வந்தோம்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி கடை கடன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நல்ல டயத்துக்குள்ளே தானே இப்போ காது குத்தணும் அப்படிங்கிறதுனால. அங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விசேஷமும் நடந்துருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிவலிங்க வடிவத்திலேயே லிங்க வடிவத்திலேயே இந்த யாகம் சங்கில் வந்து தண்ணி வச்சு அழகாக யாகம் வளர்த்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதையும் போய் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து இங்கே எல்லாம் சீர் எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
எங்கள் வழக்கப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் சீர் இப்படி தான் கொடுப்போம். நீங்களாம் எப்படி கொடுப்பீங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். சீர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணுமாலும் கொடுப்பாங்க, அது பிரச்சனையே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரும் பார்த்தீங்கன்னா வெளியில் கோயில்லேருந்து வச்சு தான் நம்ம ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து சீர் கொடுப்பாங்க. ஆனால் அன்றைக்கி டைம் இல்லை, டைமும் ஆகிடுச்சு. அப்புறம் கோவிலில் தானே ஃபங்க்ஷன் நடக்குதுங்கிறதுனால சீர் அங்கேயே எடுத்து வச்சு அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. இப்போ சீர் வந்து கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான் கொடுக்குறாங்க. எங்கள் அக்கா, எங்கள் பெரியம்மா எல்லாருமே அந்த கோல்டு கலர் புடவை கட்டியிருக்காங்களா அவங்களும், அவங்க ஹஸ்பண்டு தான் பக்கத்தில் இருக்கிறது. அவங்க பக்கத்தில் இருக்கிறது அவங்க மாமனார் மாமியார். அவங்க பிள்ளைக்கு தான் காது குத்து ஃபங்க்ஷனுமே. இப்போ நல்லபடியாக சீரும் கொடுத்து முடிச்சாச்சு. நான் ஒரு யாகம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன்ல, அந்த சங்கெல்லாம் வச்சு இந்த சிவலிங்க வடிவத்தில், அது இந்த யாகம் தான்.
திருப்பி அந்த சைடு.
இல்ல இல்ல வேணாம், ஃபிலிம்ல வேணாம், குவாலிட்டி இல்லை.
அவங்க மேல வச்சு மேல மேல வை. மேல வைங்க, ஒசக்க நல்லா மேல ஏத்தி வை. ஓகேவா? வெளிச்சத்தை விடுங்க, வெளிச்சத்தை விடுங்க, வெளிச்சத்தை விடுங்க. ரொம்ப நேரம் இருக்கான்னு பாருடா. நடு சென்டர்ல. அனாமிகா யாரு? தங்கம்ல தானே? அனாமிகா தங்கம்ல தானே?
வாழைப்பழம் கொண்டு வந்துங்க பிள்ளைக்கு, வாழைப்பழம் கொண்டு வாங்க, வாழைப்பழம் எடுத்துருவாங்க. ஆ ரெடியா வச்சுங்க வாழைப்பழம்.
என்ன வேணுமா?
வேற என்ன பழம் வேணும்? சொல்லு.
யாரு வேணும்?
டெய்ரி மில்க் வேணுமா?
நார்மல் வச்சுங்க அப்படியே.
Dairy milk சத்தாரம் சத்தாரம் சத்தாரம்.
ரொம்ப அங்கே காட்டு.
ஏ உங்களுக்கெல்லாம் கிடையாது பாப்பாட்டி, உங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஏங்க
அடுத்தது உனக்கு தான். அம்மா வாழைப்பழத்தை பிரிச்சு வச்சுக்க.
வெளிச்சம் வெளிச்சத்தை விடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நல்லபடியாக காது குத்து ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு. நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் கிளம்புனோம், நைட்டு ஏழு மணிக்கு மேலே. சூப்பராக முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.